وذكر فإن الذكرى تنفع المؤمنين. وذكر فإن الذكرى تنفع المؤمنين.
بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله نحمده ونستعينه ونستهديه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن إمامنا وسيدنا محمد وعلى آله وأصحابه أجمعين. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وإذا أردنا أن نهلك قرية أمرنا مترفيها ففسقوا فيها فحق عليها القول فدمرناها تدميرا. صدق الله العظيم. அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஈமான் கொண்ட அனைத்து சகோதரர்கள் சகோதரிகள் அனைவர் மீதும் அல்லாஹ் தாலாவுடைய ரஹ்மத்தும் கிருபையும் உண்டாகட்டுமாக. இந்த நேரத்தில் நாம் அனைவரும் இன்று ஜும்மாவில் பேசப்பட்ட விஷயங்களை தெரிஞ்சு கொள்வதற்காக வேண்டி இந்த பரக்கத்தான இந்த அமர்வில் நாம் அனைவரும் ஒன்று கூடியிருக்கிறோம். இதே போல ஒரு பரக்கத்தான அமர்வில் அல்லாஹ் தாலா நம் அனைவரையும் ஜன்னாத்துல் ஃபிர்தௌஸ் என்னும் அந்த உயர்ந்த சுவனங்களில் நம்மை மீண்டும் இதே போல அவையிலே சேர்த்து வைப்பானாக. நம்முடைய இந்த உலக பிரச்சனை தீர்த்து அல்லாஹ் நம் இந்த உலகத்திலும் வெற்றியாளர்களாக வாழ வைப்பானாக. கியாமத் மரண தர்வாயில் நமக்கு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பையும் அல்லாஹ் தாலா நமக்கு தந்தருளானாக என்று கூறிக்கொண்டு இன்றைய ஜுமா உரைக்கு நம் வருவோம். அருமை சகோதரர்களே, சென்ற ஜுமா உரையில் நடந்த போல அதே கஸ்ஸா பலஸ்தீன் என்ற அந்த விஷயத்தை மையமாக வைத்து இன்றைய ஜுமா உரையும் அமைந்திருந்தது.
இந்த மாதிரியான ஜும்ஆ கிட்டத்தட்ட மூன்று நாள் வாரங்களாக நம்முடைய மஸ்ஜிதில் நடைபெற்று வருகின்றது. அதற்கான காரணங்கள் என்னவென்றால், நாம நம்முடைய அந்த ஈமான் மீண்டும் புதுப்பிக்கிறதுக்காக வேண்டி, நம்முடைய இஸ்லாமிய சகோதரர்களுக்காக வேண்டி, நாம் அவர்களுக்காக வேண்டி நம்முடைய மனதுகளை திறந்து வைக்க வேண்டும். அவர்களுக்காக வேண்டி நாம் ஏதாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு விவேகம், ஒரு தைரியம் நமக்கு வர வேண்டும் என்ற ஒரு விஷயத்திற்காக வேண்டி இன்றைய ஜும்மா உரையும் அமைந்திருந்தது. அன்பான சகோதரர்களே, அரபில் ஒரு வார்த்தை இருக்கின்றது. இந்த வார்த்தை என்னவென்றால், அத்தாரீஹு யுஈது நஃப்ஸஹு, அதாவது சரித்திரத்தினுடைய பக்கங்கள் மீண்டும் புரட்டப்படுகின்றன. சரித்திரத்தினுடைய பக்கங்கள் மீண்டும் புரட்டப்படுகின்றன. ஏற்கனவே சரித்திரத்தில் என்ன நடந்திருக்கின்றதோ அதே மாதிரியான நிகழ்வுகள் மீண்டும் நடக்கின்றன. என்ன தவறுகள் அப்பொழுது செய்யப்பட்டதோ அதே தவறுகள் இப்பொழுதும் செய்யப்படுகின்றன. என்ன அப்பொழுது என்ன விதமான விளைவுகள் ஏற்பட்டதோ அதே மாதிரியான விளைவுகளும் மீண்டும் ஏற்படுகின்றன என்ற ஒரு விஷயத்தை இங்கு சொல்லப்பட்டது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில் எங்கேயாவது ஒரு இடத்தில் தோல்வி அடையும் போது அவன் அந்த தோல்விக்கான காரணங்களை அவன் பரிசீலிக்கும் போது, அந்த காரணங்களை தேடி கண்டுபிடிக்கும் போது அவனுக்கு புரியும், இதே மாதிரியான ஒரு தோல்வி எனக்கு முன்னாலும் வந்திருக்கின்றது, அந்த நேரத்திலும் நான் இதே மாதிரியான தவறுகளைத்தான் நான் செய்தேன், அதற்கான ஒரு விளைவாகத்தான் அந்த தோல்வி ஏற்பட்டிருக்கின்றது, இன்றைய தோல்வியும் அதே போலத்தான் இருக்கின்றது என்ற விஷயம் மிக அழகாக ஆணித்தரமாக சொல்லப்பட்டது. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு நம்முடைய வாழ்க்கையில் நம்ம பார்க்கும் போது இந்த மாதிரி விஷயங்கள் அடிக்கடி நடக்கின்றன. சில தவறுகள், நாம் செய்த தவறுகளை மீண்டும் செய்கின்றோம். நாம் என்னன்னா நம்ம அந்த தவறுகளுக்காக வேண்டி செய்த அதே தவறுக்காக வேண்டி அதே மாதிரியான விளைவுகளும் இப்பொழுது ஏற்படுகின்றன. அன்பார்ந்த சகோதரர்களே, நம்முடைய இஸ்லாமிய வரலாற்றில் பார்க்கும்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலிருந்தே இன்று வரையும், இன்று முதல் கியாமத்து நாள் வரையும் ஒரே மாதிரியான ஒரு விஷயம் நடக்கும். ஏனென்றால் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொன்னார்கள், லைன் யஸ்லுஹா ஆஹிரு ஹாதிஹில் உம்மா இல்லா பிமா சலுஹ பிஹி அவ்வலுஹா. இந்த உம்மத்துடைய கடைசி பகுதி, இந்த உம்மத்துடைய முதல் பகுதி அதை கொண்டு அது சீர் சீர்ந்த சீர்திருத்த நிலைக்கு அடைந்ததோ, எதை கொண்டு அது வெற்றி கொண்டதோ அதை வைத்துத்தான் வெற்றி கொள்ள முடியுமே தவிர வேறு எந்த வார வேறு எந்த விஷயத்தின் மூலமாக நடக்காது.
இந்த உம்மத்துடைய முதல் கட்டம் ஆரம்ப கட்டத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்தார்கள். மக்களுடைய ஈமான் மிக உயர்ந்த நிலையில் இருந்தது. சஹாபாக்கள், தாபீன்கள், தபை தாபீன்கள், ஐமாக்கள், ஃபுகஹாக்கள் அந்த ஒரு காலத்தை பார்க்கும் போது அந்த ஈமானுடைய அந்த நிலை மிக உயர்ந்திருந்தது. மக்களுடைய மனதுகளில் அல்லாஹ் மீதுள்ள நம்பிக்கை மிக உறுதியாக இருந்தது. எது செய்தாலும் அல்லாஹ் தாலாவுடைய நாட்டத்தால் நடக்கும் என்ற அந்த நம்முடைய கொள்கை மிக ஆழமாக இருந்தது. அதை வைத்துத்தான் நம்முடைய முன்னோர்கள் இந்த உம்மத்துடைய முதல் கட்டம் வெற்றிக்கு மேல் வெற்றி வாகை சூடி இந்த உலகத்தையே ஆண்ட ஆளக்கூடிய அந்த நிலைக்கு வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறந்து அதுக்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுடைய காலத்தில் ரெண்டே ரெண்டு ரெண்டு ரெண்டரை வருஷத்து காலகட்டத்தில் நீங்கள் பார்க்கலாம் இஸ்லாமிய ஆட்சி எந்த அளவுக்கு விரிவடைந்தது என்று. அதற்கு பிறகு உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அதற்கு பிறகு உஸ்மான், அலி, முஆவியா, இப்படி பார்க்கும்போது இஸ்லாமிய அந்த ஒரு பெரிய ஒரு பரப்பளவு, உலகத்துடைய பெரிய பரப்பளவு இஸ்லாமிய ஆட்சிக்குள் வந்துவிட்டது. அது மட்டுமல்ல, அந்த காலத்தில் இருந்த மிக பெரிய சக்திகள் ரோமாபுரி சக்தியும் பாரசீக சக்திகளும் இரண்டு சக்திகளும் வீழ்த்தப்பட்டன. அந்த சக்திகளுக்கு எதிராக எந்த சக்தியும் இல்லை என்று சொல்லக்கூடிய அந்த காலகட்டத்தில் கூட முஸ்லிம்கள் மிக சிறிதளவு இருக்கும் போது அவருடைய எண்ணிக்கையும் குறைவாக இருந்தது, ஆயுத பலமும் மிக குறைவாக இருந்தது. இருந்த போதிலும் அந்த ஈமான் என்ற அந்த விஷயத்தை கொண்டவர்கள் அந்த பெரிய இரண்டு சக்திகளையும் அவர்கள் வீழ்த்தினார்கள். அருமை சகோதரர்களே, நாம் இன்றைய காலகட்டத்தில் பார்க்கும்போது நம்முடைய இஸ்லாமிய உம்மத், நம்முடைய இஸ்லாமிய சக்திகள் பார்க்கும்போது மிக அதிகமாக அதிக அளவில் இருக்கின்றோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஏழு நாடுகள் இஸ்லாமிய நாடுகள் இருக்கின்றன. இஸ்லாம் இஸ்லாத்தை கொண்டு இஸ்லாமிய நாடுகள் என்று சொல்ல சொல்வதற்கு ஐம்பத்தி ஏழு நாடுகள் இருக்கின்றன. இவ்வளவு பெரிய இந்த ஐம்பத்தி ஏழு நாடு நாடுகளில் எத்தனை விஷயமான அல்லாஹ் தாலா பர்க்கத்துகள், எந்த எத்தனை எல்லா பலங்களும் அல்லாஹ் தாலா கொடுத்திருக்கின்றான். எல்லா பண பலம் அல்லாஹ் தாலா எல்லா ரீதியாக அல்லாஹ் தாலா கொடுத்திருந்த போதிலும் இன்று அந்த பலஸ்தீனுடைய அந்த ஒரு சிறிய இடத்தில், அதுவும் கசாவில் வாழக்கூடிய அந்த மக்களுக்காக வேண்டி அந்த உணவுப் பொருட்களை சேர்க்க முடியாத நிலையில் இந்த உம்மத்தை தத்தளிக் கொண்டிருக்கின்றது. அருமா அந்த சோழர்களை பாருங்கள், எந்த விதமான ஒரு சோகமான நிலை. நம்மை போல முஸ்லிம்கள் தன்னுடைய உரிமைகளுக்காக வேண்டி போராடுகின்றார்கள், தன்னுடைய மண்ணுக்காக போராடுகின்றார்கள், தன்னுடைய அந்த நாட்டுக்காக போராடுகின்றார்கள். ஆனால் அவர்களுக்கு இந்த எந்த விலை குறைந்தபட்சம் உணவுப் பொருட்கள் சேர்ப்பதற்கும் ஒரு வழி இல்லாமல் ஆகிவிட்டதே.
இது கேட்கும் போது எத்தனை விதமான எல்லா டிவி சேனல்கள், எல்லா வித மீடியாக்களும் இந்த விஷயங்கள் வருகின்றது. நம் நாம் அதை எப்படி எடுத்துக்கொள்கின்றோம்? நம்முடைய மனதுகளில் ஏதாவது ஒரு ஒரு வேதனை வருகின்றதா என்பது அன்பார்ந்த சோழர்களை பார்க்க வேண்டும். இது முக்கியமான விஷயம். தரை வழியாக உணவு சேர்க்க முடியாத சூழ்நிலை ஏற்பட்டு மேல வானத்திலிருந்து ஹெலிகாப்டர் உணவுகள் போடக்கூடிய இந்த நிலை வருகின்றது. உண்மையிலே சொல்ல போனால் இந்த ஒரு நிலை எனக்கும் நான் சின்ன வயதில் இருக்கும்போது ஏதோ ஒரு பிரச்சனை உண்ட அந்த நேரத்தில் இந்தியாவில் நான் சின்ன வயசுல இருந்திருக்கிறேன், அதாவது ஸ்கூல் படிக்கிற அந்த மூணாவது நாலாவது படிக்கிற காலத்துல என்னன்னு தெரியாது, அந்த நேரத்தில் வெள்ளம் ஏற்பட்டதா அல்லது ஏதோ ஒரு பிரச்சனைன்னு தெரியாது. அந்த நேரத்தில் ஹெலிகாப்டர்ல வந்து என்ன அந்த சாப்பாடு பொட்டலங்களை போட்டார்கள் அந்த காலத்தில். அதே மாதிரியான நிலை இங்கு இந்த இந்த இத்தனை நாடுகள் எல்லா வித வசதிகள் இருக்கின்றன, எல்லா வித விஷயங்கள் இருக்கின்றன. இருந்த போதிலும் அவர்களுக்கு ஒரு உணவுப் பொருட்கள் சேர்க்க முடியாத நிலையில் நாம் அனைத்தும் அனைவரும் தத்தளித்துக் கொண்டிருக்கின்றோம். இதற்கு என்ன காரணம்? என்ன காரணம் அன்பார்ந்த சகோதரர்களே? இதை நாம் ரொம்ப மிக லேசாக எடுத்துக்கொண்டு செல்கின்றோமா? ஏதோ பார்க்கிறோம், ஏதோ ஒரு செய்தி கேட்க வந்து இந்த காதுல கேட்டுட்டு இந்த காதுல விட்டுட்டு போகிறோம். ஒன்று ஒரு நாள் கேட்போம், ரெண்டாவது நாள், மூணு, இதை வழக்கமாக போய்விட்டது. அதற்கு பிறகு அதன் பற்றியுடைய ஒரு கவலையே நம்முடைய மனதிலிருந்து இறங்கிவிடக்கூடிய சூழ்நிலை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதரர்களே, சரித்திர பக்கங்களை புரட்டும் போது இன்று கிட்டத்தட்ட கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால், நானூறு ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னால் பார்க்கும்போது நம்முடைய இஸ்லாமிய ஆட்சி மிக பலமான ஆட்சி ஐரோப்பா கண்டத்துடைய அந்த ஸ்பெயின் என்ற நாட்டில் அமைந்திருந்தது. அது எல்லோருக்கும் தெரி தெரிஞ்சிருக்கும் என்று நினைக்கின்றேன். அந்த தாரீகல் அந்துலுஸ் என்று பார்க்கும்போது அந்துலுஸ் என்று சொல்லக்கூடிய அந்த ஸ்பெயின் நாட்டுடைய அந்த வரலாறு எப்பேற்பட்ட வரலாறு, எது மாதிரியான நம்ம இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களுடைய அங்கே ஆட்சி இருந்தது, அதை கடைசி எந்த மாதிரி அந்த சின்ன சின்ன கூறு கூறாக போட்டு துண்டு துண்டாக ஆக்கி அந்த நாட்டை நம்முடைய எதிரிகள் கைப்பற்றிக் கொண்டார்கள். எதுக்கு என்ன காரணம் தெரியுமா? என்ன காரணம்? இஸ்லாத்தை விட்டு தூரமானதுதான் காரணம். இஸ்லாத்துடைய அந்த சட்ட திட்டங்களை கடைபிடிக்காத காரணம். இஸ்லாத்தில் எது ஹலால் எது ஹராம் என்ற விஷயங்களை பாகுபடுத்த முடியாத அந்த காரணம். அங்கே ஆடல்கள் பாடல்கள் எல்லா விதமான விஷயங்கள் அங்கே அரங்கேறின. மது அருந்தப்பட்டது. மது மிக சாதாரணமாக அருந்தப்பட்டது. ஆட ஆடக்கூடிய பாடக்கூடிய பெண்களை ஒரு நெருக்கமாக ஆக்கினார்கள்.
அன்பார்ந்த சகோதரர்களே, ஒவ்வொரு பெரிய ஒரு ஆடக்கூடிய பாடக்கூடிய பெண்களாக இருந்தால் அவர்களை மிக நெருக்கமாக ஆக்கி கொண்டார்கள் அந்த அங்குள்ள அரசர்கள். அதற்காக வேண்டித்தான் அந்த நிலை ஏற்பட்டது. ஏன்னா அல்லாஹ் தாலாவுடைய பாதையிலிருந்து மாறுபட்டால் அல்லாஹ் தாலாவிலிருந்து ஒரு தண்டனை வரும். அந்த தண்டனை கண்டிப்பாக வரத்தான் செய்யும். நாம் ஒரு தவறு செய்யும் போது அந்த தண்டனை வரும். இன்று கா இன்று ஒரு நாள்ல எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை வருகிறது என்றால் நாம் அந்த நேரத்தில் யோசிக்க வேண்டும், நினைக்க வேண்டும், நான் என்ன தப்பு செய்து விட்டேன், அதற்காக வேண்டிய இந்த ஒரு கஷ்டத்தின் நிலையை நான் பார்க்கின்றேன். நான் மற்றவர்களை அவன் மேல மற்றவர்கள் பற்றி காரணத்தை சொல்லத்தை விட நான் என்ன செய்தேன், இன்று ஃபஜர் தொழுகை சரியான நிலையில தொழுதேனா, இல்ல மற்ற மற்ற விஷயம் கரெக்டாக செய்தேனா, இல்லை யாராவது மனசுக்கு நான் புண்படுத்தி விட்டேனா, அதற்காக வேண்டி அல்லாஹ் தஆலா இந்த தண்டனையை இறக்கி வைத்திருக்கின்றானா என்று நான் என்னை என் தன்னைத்தானே சுய பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். அதே போலத்தான் இஸ்லாமிய வரலாற்றுடைய அந்த பக்கங்கள் எப்பொழுதெல்லாம் நம்முடைய எதிரிகளை சந்தோஷப்படுத்துவதற்காக வேண்டி நாம அந்த நாட்டு மக்கள் செய்தார்கள். அப்போதைய இஸ்பேனுடைய நாட்டுடைய அந்த அரசனுக்கு அவன் ஏதோ ஒரு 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 இடத்தை பிடித்து கொண்டான், முஸ்லிம்களுடைய அந்த ஒரு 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 இடத்தை பிடித்து கொண்டான் என்பதற்காக வேண்டி மற்ற முஸ்லிமுடைய மன்னர் அவர்களுக்கு பெரிய பெரிய அவர்களுக்கு கிஃப்டுகளை அனுப்பி வைத்தார்கள். அப்ப அனுப்பி வைக்கும் போது அந்த அரசன் இவருக்கு ரொம்ப ஏளனமாக நினைத்து ஒரு குரங்கை வந்து அவனுக்கு ஒரு கிஃப்டாக கொடுத்தான். அந்த குரங்கையும் அந்த கிஃப்டாக வாங்கி கொண்டு தனக்கு ஒரு பெருமையை நினைத்து கொண்டு வந்தார் அந்த அந்த இஸ்லாமிய அரசன். இந்த மாதிரி நம்முடைய சரித்திரத்தில் சில வேதனையான விஷயங்கள் நடந்தன. நமக்குள்ளேயே ஒரு பெரிய சண்டை. எப்படி ஜாஹிலியோட காலத்தில் எப்படி நாற்பது ஆண்டுகள் அந்த ஹர்புல் பசூஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அந்த ஒரு அந்த ஒரு போர் நடந்ததோ, அதே போல இங்க ரெண்டு கபிலாக்குள்ள இந்த நேரத்தில் ஏழு வருடங்கள் அங்கே போர் நடந்தது அந்தலுசுடைய அந்த சரித்திரத்துல. அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மாதிரியான ஒரு நிலைகள் நம்முடைய பெரிய அளவுல வரலாற்று அளவுல இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு தவறுகள் நம்ம செய்திருக்கின்றோம். அதே மாதிரி தவறுகளுக்காக வேண்டித்தான் இன்றைய இந்த தண்டனைகள் இருக்கின்றன என்று இன்றைய குத்பா உரையில் மிக தெளிவாக சொல்லப்பட்டது. ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, குறைந்தபட்சம் நான் ஒரு முஸ்லீம், எனக்கு போல ஒரு முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், அவருக்காக வேண்டி குறைஞ்சபட்சம் நான் வருந்த வேண்டும், அவர்களுக்காக துவா செய்ய வேண்டும், என்னால் முடிந்த அளவுக்கு அவர்களுக்காக வேண்டி நம்ம சதக்கா செய்ய வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் பதினேழாவது அத்தியாயம், அதாவது பனு இஸ்ராயல் என்று சொல்லக்கூடிய அந்த அத்தியாயத்தில் பதினாறாவது வசனம் அல்லாஹ் கூறுகின்றான், விதா அரத்னா நுஹ்லிக கரியத்தன், ஒரு ஊரை நாம் அழிக்க நாடும் போது, அல்லாஹ் தஆலா கூறுகின்றான், ஏதாவது ஒரு ஊரை நாம் அழிக்க நாடும் போது அவ்வூரில் சுகபோகத்தில் மூழ்கிறவருக்கு நம்ம அட்டளை கட்டளையிடுகின்றோம். அதாவது அந்த ஊர்ல ஒரு பெரிய பணக்காரர்கள் எந்த மாதிரி ஒரு அவங்களுடைய பொருளாதாரத்தில் அவருடைய சுகத்தில் மூழ்கி இருக்கிறார்களோ அவரை நாம் கட்டளையிடுகின்றோம். ஃபஸகு ஃபீஹா, அவர்கள் அங்கே என்ன செய்வார்கள்? குற்றம் செய்வார்கள், குழப்பங்களை உருவாக்குவார்கள். அப்போ ஃபஹக்க அலைஹல் கவுல், அப்ப நம்முடைய அந்த வார்த்தை என்ன அங்கே உறுதாகி உறுதி செய்யப்படுகின்றது. ஃபதம்மர்னாஹ தத்பீர், அதை நாம் அடியோடு அழித்து விடுகின்றோம் என்று அல்லாஹ் தஆலா குர்ஆனில் கூறுகின்றார். அப்போ யாரெல்லாம் சுகபோகத்தில் தன்னுடைய ஆடம்பர வாழ்க்கையில் மூழ்கி தத்தளித்துக் கொண்டிருக்கிறார்களோ, யாரெல்லாம் அவர்கள் மற்றவர்களை பற்றி நினை நினைக்காமல், மற்றவர்களை பற்றி சிந்திக்காமல், மற்றவருடைய அந்த கஷ்டங்களை அறியாமல், இன்னல்களை அறியாமல், அவர்களுக்கு செய்ய வேண்டிய க நம்முடைய கடமைகளை செய்யாமல் இருக்கிறார்களோ, அந்த நேரத்தில் அல்லாஹு தாலா அந்த ஊரில் தன்னுடைய அந்த அதாப் என்ற அந்த தண்டனை அல்லாஹ் தாலா இருக்கின்றார். அந்த சொல்றே இந்த மாதிரி விஷயங்களை நாம் மிக தெளிவாக இதை மறக்காமல் நம்முடைய வாழ்க்கையில் நாம் இதை பற்றி சிந்தித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் இன்று இந்த நிலைமை அவர்களுக்கு இன்று ஏற்பட்டிருக்கின்றது, அல்லாஹு தாலா நாளை அந்த நிலைமை நமக்கு ஏற்படுத்தி கொடுக்க கூடாது என்ற விஷயத்தில் மிக மிக தெளிவாக நம்ம இருக்க வேண்டும். அல்லாஹ் தாலாவுக்கு எந்த விஷயமா அல்லாஹ் தாலாவுக்கு எல்லாமே லேசா, குன் ஃபயகுன் என்று சொல்லக்கூடிய அந்த அல்லாஹ் தாலா ஆகுன்னு சொன்னால் ஆகிவிடும். அல்லாஹ் தாலா அப்பேற்பட்ட சக்தி உடையவன். அங்கு நடக்கிற விஷயங்கள் நமக்கு நடக்காது என்று நம்ம சொல்ல முடியாது. நாம் மார்த்தட்டி கொண்டு நம்ம மிக மிக அமைதியாக நம்ம தூங்க முடியாது. இந்த உலகம் எந்த இந்த எந்த உலகத்தில் எந்த கோடியில் எந்த மூலையில் ஒரு முஸ்லிமுக்கு ஒரு ஒரு கஷ்டம் என்று ஏற்படும் போது அந்த கஷ்டத்தை நாம் நமது மனதுகளில் உணர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய ஈமான் முழுமையான ஈமானாக ஆகும் என்று நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மாதிரி விஷயங்களை நாம் மிக தெள்ளந்தெளிவாக இருந்து நாம நாம் அவர்களுக்காக வேண்டி துவா செய்வோமாக. அவர்களுக்கு அல்லாஹ் தாலா எப்பேற்பட்ட அந்த நிலையில் இருக்கிற இருக்கிறார்களோ அந்த நிலை அவர்களுக்கு விடுதலை கொடுத்து ஒரு சுகமான அழகான அமைதியான ஒரு ஈமானுடைய வாழ்க்கை அவர்களுக்கு கொடுத்தருள்வானாக என்று நம்ம துவா செய்த வண்ணமாக நாம் அவர்களுக்கு துவா செய்ய வேண்டும். அல்லா தாலா அல்லாஹ்வே அவர்கள் பட்டினோ இருக்கிறார்கள், பசியோடு இருக்கிறார்கள், அல்லா தாலா அவருக்கு உணவூட்டுவாயாக. அல்லா தாலா அவர்கள் தாகத்தோடு இருக்கிறார்கள், அவருக்கு நீ நீர் ஊட்டுவாயாக. அல்லாஹ்வே அவர்களுக்கு துணி இல்லாமல் இருக்கிறார்கள், அல்லாஹ் அவர்களுக்கு துணி கொடுப்பாயாக. அல்லாஹ் தாலா அவர்கள் பயந்த நிலையில் இருக்கிறார்கள், அந்த பயநிலை போக்கி அவருக்கு ஒரு அமைதியான வாழ்க்கை கொடுப்பாயாக என்று நாம் துவா செய்து கொள்ள கொள்ள வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் தாலா நம் அனைவரும் அவர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய நன்மக்களாக, அவர்களுக்காக வேண்டி நம்ம நம்முடைய மனதுகளில் அவருடைய வேதனைகளை புரிந்து அவர்களுக்காக வேண்டி ஆக வேண்டிய செய்யக்கூடிய நம் அனைவருக்கும் நமக்கும் இங்குள்ள எல்லா அதிகார ஆட்சிகர இருக்கக்கூடிய அனைவருக்கும் அல்லாஹ் தாலா தௌஃபீக் தருவான் கூறிக்கொண்டு என்னுடைய இந்த ஜுமாவுடைய தமிழாக்கத்தை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிரு தாவான் அல்ஹம்துலில்லாஹி ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
وذكر فإن الذكرى تنفع المؤمنين.